அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். பரக்கத் நிறைந்த புனித மாதமான ரஜப் மாதத்தின் கடைசி பிறையில் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னையோட பிறை முடிஞ்சிரும். நாளைக்கு அநேகமாக பிறை பிறந்துரும். ஃபர்ஸ்ட் பிறை ஷாபான் முதல் பிறை பிறந்துவிடும். இப்போ இந்த கடைசி பிறையில், ரஜப் மாதத்தின் கடைசி பிறையில் ஓதுறா மாதிரி ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். மிக மிக சிறந்த துவா. கண்டிப்பா அவசியம் ஓதிக்கிங்க. பார்த்து ஓதினாலே போதும். நீங்க மனசார ஓதிக்கிங்க. ஓதி துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அனைத்து கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி இந்த துவா இருக்கும். அவ்வளவு சிறந்த துவா இது. இப்போ இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்க, இந்த செகண்டே ஓதலாம். அப்படி இல்லைன்னா அடுத்த வேளை தொழுகை வருதுல, தொழுகை முடிஞ்சிட்டு நீங்க ஓதலாம். அப்படியும் இல்லைன்னா கடைசியாக மஹ்ரிப்ல ஒரு நேரம் உக்காந்துக்குங்க. ஏன்னா மஹ்ரிப்னாலே நம்ம கண்டிப்பாக கொஞ்சம் அதிக டைம் எடுத்துப்போம். மஹ்ரிப் முடிஞ்சுட்டு நிறைய ஓதுவோம், துவாக்கள் செய்வோம். அப்போ இந்த ஒரு துவாவையும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதிக்கிங்க. குறைஞ்சது 3 முறை ஓதிக்கிங்க. அதிகபட்சமாக எவ்வளோ வேணாலும் ஓதலாம். ஓதி நல்லா கையேந்தி அழுது துவா செய்யுங்க. அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். உங்கள் பிரச்சனைகள் என்னவோ அது அல்லாஹ்விடம் கையேந்தி கேளுங்க. கடன் இருக்கா, கடன் நீங்க துவா செய்யுங்க. நோய் நொடிகள் இருக்கா, நோய் நீங்கி ஆரோக்கியம் பெற துவா செய்யுங்க. இப்படி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருந்தாலும் அல்லாஹ்விடம் கையேந்தி துவா செய்யுங்க. இதன் மூலமாக உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் முசீபத்துகளும் நீங்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நான் ஃபர்ஸ்ட் அந்த துவாவை சொல்லிக்கிறேன். பிறகு இந்த துவாவால நமக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன் கிடைக்கும் அதையும் சொல்லிக்கிறேன். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக வமின் ஸுர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்த லக வ அரினா மனாசிகனா வதுப் அலைனா இன்னக அந்தத் தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக வமின் ஸுர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்த லக வ அரினா மனாசிகனா வதுப் அலைனா இன்னக அந்தத் தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக வமின் ஸுர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்த லக வ அரினா மனாசிகனா வதுப் அலைனா இன்னக அந்தத் தவ்வாபுர் ரஹீம். எங்கள் இறைவா, எங்களை உனக்கு கட்டுப்பட்டோராகவும் எங்கள் வழித்தோன்றல்களை உனக்கு கட்டுப்பட்டு நடக்கும் சமுதாயமாகவும் ஆக்குவாயாக. எங்கள் வழிபாட்டு முறைகளை எங்களுக்கு காட்டி தருவாயாக. எங்களை மன்னிப்பாயாக. நீ மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையோன்.
சூரா பக்ராவில் இருக்கிற ஒரு ஆயத்து தான் இது. ரப்பனா துவாக்களில் இதுவும் ஒன்று. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் தௌபாவிற்கான துவா இது. இன்னைக்கு ஏன் இந்த துவாவை நான் ஓதணும்னு சொல்றேன்னா, ரஜப் மாதம், ரஜப் மாதத்தை பொறுத்த வரைக்கும் புனித மாதம், பாவங்கள் செய்ய தடை செய்யப்பட்ட மாதம். அதனால நம்மளால முடிஞ்ச வரைக்கும் பாவங்களை செய்வதிலிருந்து அறவே நம்ம விலகி இருக்க வேண்டும். இருந்தும் நாம மனிதனை பொறுத்த வரைக்கும் பலகீனமாகத்தான் படைக்கப்பட்டுள்ளான். நம்ம அறிஞ்சும் தவறு செஞ்சிருப்போம், அறியாமலும் செய்திருப்போம். அதற்காக என்ன செய்யணும்னா பாவ மன்னிப்பு அதிகமாக கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் ஒவ்வொரு சோதனைக்கும் காரணம் நம்முடைய கரங்கள் செய்த அந்த தீமையின் காரணமாக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை சோதிக்கின்றான். எவ்வளவு பிரச்சனைகள், கஷ்டங்கள், ஒரு சின்ன பிரச்சனை உங்களுக்கு வந்தாலும் சரி, பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சிந்திக்கணும்னா, நாம் ஏதாவது தப்பு செஞ்சிட்டோமா, நம்ம வழியில ஏதாவது தவறு நடந்துச்சா சொல்லிட்டு சிந்திச்சு, அப்படி இல்லைன்னா கூட தௌபா செய்யணும். தௌபா செஞ்சு அதிகமா அல்லாஹ்விடம் துவா கேட்கணும். இந்த சோதனை என்னை விட்டு நீக்கு அப்படின்னு துவா கேட்கணும். ஏன்னா நம்முடைய கஷ்டத்துக்கு காரணம், முக்கிய காரணம் இந்த தவறுகள், இந்த பாவங்களாக தான் இருக்கும். அதன் மூலமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம திரும்ப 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 சோதித்து கொண்டே இருப்பான். அப்போ நாம என்ன செய்யணும்னா, மனசார அல்லாஹ்விடம் மனம் வருந்தி பாவ மன்னிப்பு கேட்கணும். இது சாதாரணமான நாட்கள்ல டெய்லியும் நம்ம தௌபா செய்யணும். எந்த அளவுக்கு அதிகமா நம்ம தௌபா செஞ்சு கொண்டே இருக்கிறோமோ அதை விட அதிகமா அல்லாஹ் நமக்கு நன்மையை அள்ளி தந்து கொண்டே இருப்பான். நம்முடைய ஒவ்வொரு கஷ்டத்தையும் நம்ம கேட்காமலேயே நீக்கி கொண்டே இருப்பான். நமக்கான கதவுகள் திறக்கப்படும், பூட்டப்பட்ட எல்லா கதவுகளும் திறக்கப்படும் நாம பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கும்போது. இது நார்மலான நாட்கள்ல இந்த மாதிரி நடக்கும்போது, புனித மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லா நம்ம பாவங்களை விட்டு விலகி கொள்ள வேண்டும். மீறி பாவம் செஞ்சா மற்ற மாதத்துல ஏதாவது நம்ம தப்பு செஞ்சா என்ன தண்டனை கிடைக்குமோ அதை விட அதிகமான தண்டனை கிடைக்கும் இந்த மாதத்துல பாவம் செய்யும் போது. இப்போ நம்ம கடைசி ஒரு எண்டிங்ல இருக்கிறோம், ரஜப் மாதத்தின் கடைசி பிறை. இந்த புனித மாதத்துல நம்ம அறியாமல ஏதாவது தவறு செய்ய போய் அதன் மூலமா அல்லாஹ் நம்மை அதிகமாக தண்டித்து விடக்கூடாது. நம்முடைய சோதனை இன்னும் அதிகமாகி விடக்கூடாது. அதனால என்ன செய்யணும்னா தௌபா அதிகமா ஓதணும் இந்த மாதிரி மாதங்கள்ல. இப்போ கடைசி பிறையில நம்ம கொஞ்சம் நல்ல ஒரு துவாவா தேர்ந்தெடுத்து ஓதிக்கலாம். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு மட்டும் பாவ மன்னிப்பு கேட்கல, நம்முடைய வழித்தோன்றர்கள், அதாவது நம்ம குடும்பத்துக்காகவும் சேர்த்து கேட்கிறோம். அவ்வளவு சிறந்த துவா இது. இந்த துவாவை நீங்க கொஞ்சம் மனப்பூர்வமா கேட்கணும், நீங்க மனசார உணர்ந்து கேட்கணும். இந்த மாதத்துல ஏதாவது தவறுகள் நடந்திருந்தா மன்னிச்சிரு, இதன் மூலமா என்ன சோதித்து விடாதே, என்னுடைய கஷ்டத்தை நீக்கி, வீட்டுல இருக்க முசீபத்து எல்லாத்தையும் விலக்கி விட சொல்லிட்டு அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. இந்த ஒரு துவாவை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி கேளுங்க. நிச்சயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய முன் சென்ற அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவான். அவன் நினைச்ச ஒரு செகண்ட் போதும், நம்முடைய வாழ்க்கை அப்படியே மாறிவிடும். ஏன்னா அல்லாஹ் மன்னிக்கின்றவன், மன்னிப்பை அதிகமாக விரும்புகின்றவன். நாம மன்னிப்பு கேட்கும் போது நம்ம மேல ஒரு இரக்கம் காமிப்பான். நம்முடைய அடியான் நம்மை தேடி வந்து நம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றான், இந்த மாதத்தை அவன் புனிதப்படுத்தி விட்டான், கண்ணியப்படுத்தி விட்டான்னு சொல்லிட்டு நம்ம மேல ஒரு பிரியம் உண்டாகி நம்ம கேட்டது எல்லாத்தையும் நிச்சயமா தருவான். நம்பிக்கையுடன் கேளுங்க. இன்னைக்கு எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ கொஞ்ச நேரம் உட்காந்து இந்த துவாக்காகவே கொஞ்சம் டைம் ஒதுக்குங்க. ஒதுக்கி அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. குறிப்பா மஹ்ரிப் நேரத்துல துவா செய்யுங்க. துவா செஞ்சு அல்லாஹ்விடம் அழுது உங்க தேவைகளை உங்க கஷ்டங்களை சொல்லுங்க. அதாவது மஹ்ரிப் தொழுது யார்கிட்டயும் பேசாம அதே இருப்பில் ஊதுற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த துவாவை நீங்க ஊதுற மாதிரி, அப்போ இன்னும் அதிகமாக பலன் கிடைக்கும். இல்லை மஹ்ரிப் முடிஞ்சும் எனக்கு ஊத டைம் இல்லைன்னா நைட்டு தூங்குற வரைக்கும் டைம் இருக்குல்ல, தூங்குறதுக்குள்ள எப்படியாவது இந்த துவாவை ஓதிடுங்க. இதன் பொருட்டால அல்லாஹ்விடம் உதவி கேளுங்க. நிச்சயமா அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் நீக்குவான். உங்க வீட்டில் இருக்க எல்லா முசீபத்துகளையும் நீக்குவான். உங்கள் கடன் அடைக்க ஒரு நல்ல ஒரு வழி காட்டுவான். எல்லாம் நல்லது நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு அமைச்சு தரணும். உங்களை எல்லா கஷ்டங்களும் முசீபத்துகளும் உங்களை வீட்டு விலக வேண்டும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.